என்ன அண்ணாச்சி, நான் வரேன்ட்டு ரெடியாக பச்சிலாம் வச்சுக்கிட்டு நிற்க உங்களுக்கு.
நீ வேற போவல்லி, இது பூரா நேத்து மிச்சம் உள்ளது கெட்டு போயிட்டு அதை குப்பையில கொண்டு தட்டுவோமேன்ட்டு போறேன்.
அண்ணாச்சி என்ன சொல்லுதியே, கெட்டு போயிட்டா?
ஆமா வள்ளி, நேத்து சாயங்காலம் சுட்டேன். ராத்திரி சரி வீட்டுக்கு கொண்டு போவோம், பிள்ளை கடவுளுக்கு கொடுப்போமேன்னு நினைச்சேன். மறந்து போய் கடையிலேயே வச்சுட்டு போயிட்டேன். இப்ப காலையில வந்து பார்க்க இப்படி கிடக்கு. அப்புறம் இதை என்ன செய்ய, அதனால கொண்டு போய் குப்பையில போட்டுருவோமேன்ட்டு போறேன்.
ஐடியா. நம்ம வீட்டில் ஏதோ ஒரு குப்பை தொட்டி இருக்குல்ல, அதுக்கு கொண்டு போய் போட்ட வேண்டியதான். அண்ணாச்சி அதை என்கிட்ட கொடுங்க, நான் போகும்போது அப்படியே போட்டு போயிருந்தேன்.
உனக்கு எதுக்கு வள்ளி வீண் சிரமம், நான் போட்டுருந்தேன்.
இதில் என்ன அண்ணாச்சி இருக்குது? சிரமத்தெல்லாம் பார்த்தா முடியுமா? ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு உதவி தானே. தாங்க அண்ணாச்சி, நான் கொண்டு போட்டுருந்தேன்.
சரி வள்ளி, இந்தா.
சரி அண்ணாச்சி, நான் வரேன். மாமியா கிழவி, நீயும் உன் மவளும் என்ன ஆட்டம் போட்டிய. இருந்த வந்துட்டேன். என்ன பச்சியை பார்த்த உடனே நீ கூப்பிடுதியோ? உனக்கு இந்த பச்சி வேண்டாம், உனக்கு நாளைக்கு நான் சூடாக வடை போட்டு வாங்கிட்டு வந்து தாரேன். இந்த பஜ்ஜி உனக்கு வேண்டாம். இது வந்து அங்கே 2 குப்பை தொட்டி இருக்குது, அந்த குப்பை தொட்டிகளுக்கு போட போகிறேன். இப்போ நீ எனக்கு வழி விடு. வெரி குட், சொன்ன உடனே எப்படி பறக்க ஆரம்பிச்சிட்டியே. உனக்கு கன்ஃபார்மாக நாளைக்கு வடை இந்த இடத்துக்கு வா, உனக்கு நான் வடை வாங்கி தாரேன். ரெண்டு பேரும் இங்கே தான் உட்காந்துட்டு இருக்கீங்களா?
நாங்க வீட்டுக்குள்ள தான் இருக்கோம். உன்னைய மாதிரி நாயா எங்களையும் வெளியே சுத்த சொல்லுதியோ?
உங்களுக்காண்டி நான் ஆசை ஆசையாக என்ன வாங்கிட்டு வந்திருக்கேன்னு பாருங்க முதல்ல. இந்தாங்கத்த பஜ்ஜி வாங்கிட்டு வந்திருக்கேன், ரெண்டு பேரும் சாப்பிடுங்க.
ஹை பச்சியா அண்ணி, thank you அண்ணி, thank you. எனக்கு ரொம்ப பிடிக்கும்ன்ட்டு தெரிஞ்சு வாங்கிட்டு வந்திருக்கீங்களே. எடுத்துக்காடி தங்கம், என் செல்லம். இன்னைக்கு தான் உங்க மைனிகாரி உருப்படியா ஒரு வேலை பார்த்துருக்கான்.
<laughs> இது உருப்படியான வேலையா? நீ தின்னு முடியும், அதுக்கப்புறம் தான் இது என்ன வேலைன்னு தெரியும் உனக்கு.
ஞம் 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 ஞம்.
நம் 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 நம். அண்ணி சூப்பராக இருக்கு அண்ணி. நீங்கள் நாளைக்கு இது மாதிரி எனக்கு வீட்டில் போட்டு தாங்களே அண்ணி. அதனால் நிறைய இருக்கும்ல. இப்போ நீங்கள் கொஞ்சம் தான் வாங்கிட்டு வந்திருக்கீங்க.
இன்னைக்கு தான் நீ திங்கதே கடைசி.
அண்ணி என்ன சொல்றீங்க?
ஐயையோ, மைண்ட் வாய்ஸ்ன்னு நினச்சி சத்தமாக பேசிட்டு உங்களுக்கு. இல்லை நாத்து, இதை மாதிரி டேஸ்ட்டாக இன்னைக்கு தான் நீ கடைசியாக சாப்பிடுதேன்னு சொல்லுதேன். நாளைக்கு வந்து நான் வேறு டேஸ்ட்டில் உனக்கு நான் செஞ்சு தரேன், சரியா? அதைத்தான் அப்படி சொன்னேன்.
அப்படியா அண்ணி? நான் ஒரு நிமிஷம் பயந்துட்டோம்ல.
சரி சாப்பிடுங்க, ஒரு பச்சியை மிச்சம் வச்சிடக்கூடாது, எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிச்சிடணும்.
நம்ம மருமவளை நீ ஒன்று எடுத்துக்கோ, ஏன் நின்று பார்த்துக்கிட்டே இருக்க?
வேண்டாம் அத்தை, வேண்டாம் வேண்டாம். நான் வரும்போதே அந்த அண்ணாச்சி கடையில் சாப்பிட்டுட்டு தான் வந்துட்டேன். நீங்கள் சாப்பிடுங்க, உங்களுக்கு தான் நான் ஆசையாக வாங்கிட்டு வந்திருக்கேன். நீங்கள் சாப்பிடுங்க. உங்களை சாப்பிட வச்சு பார்க்கணும், அதுதான் எனக்கு ரொம்ப ஆசை.
எத்த என்ன யாப்பம்லாம் பலமா இருக்கு?
ஆமா மருமவளே, இதை சாப்பிட்டோன்னே என்னன்னு தெரியல, ஒரே ஏப்பமா வருது.
அது வேற ஒன்றும் இல்லத்த, அது பச்சி வந்து கொஞ்சம் வாய்வு தானே, அது உங்களுக்கு வயசு வேற ஆயிட்டா, அதனால வேற ஒன்றும் செய்யாது, பயப்படாதீங்க.
என்ன திடீர்னு வவுறு வலிக்க மாதிரி இருக்கு?
ஏண்டி செல்லம், எங்க கண்ணு போற?
ஏமா வவுறு வலிக்க மாதிரி இருக்கு, இரு நான் பாத்ரூம் போயிட்டு வந்துடுறேன்.
ஆரம்பிச்சாச்சா? ஆ, நடக்கட்டும் நடக்கட்டும்.
என்ன நமக்கும் வவுறு வலிக்க மாதிரி இருக்கு.
என்ன மாமியா கழுவி வாய ஆன்னு பிளந்துக்கிட்டு இருக்கா? என்ன அதுக்குள்ள தலையை தொங்க விட்டுட்டா? ஐயோ கதை அவ்வளோதானா முடிஞ்சுதா? எத்தே எத்தே.
என்ன மருமவளே?
போ, இன்னும் உயிரோட தான் இருக்கா அவளுக்கு. என்னத்தே இப்படி இருக்கிய?
ஒன்றும் இல்லை வள்ளி, வவுறு வலிக்கு அதான் அவ பாத்ரூம் போயிருக்கால, வரட்டும், அதான் இருக்கேன்.
ஏத்த அவ வார மாதிரி தெரியல, நீங்க போங்க, வெளியே போய் நின்று கதவு தட்டினா தான் அவ வருவா.
அதுவும் சரிதான், போய் கூப்பிடுதேன்.
போ கிளவி போ, என்ன ஆட்டம் ஆடுனிய, அனுபவிங்க இன்னைக்கு.
அப்பாடா, இப்போதான் கொஞ்சம் வவுறு வலி குறைஞ்சிருக்கு.
என் செல்லமே வெளியில வாடி, அம்மைக்கு வவுறு வலிக்கிட்டி, வாமா வெளியே.
இந்த வாரேம்மா, வாரேன் வாரேன். என்ன மறுபடியும் வவுறு வலிக்கு? எம்மா ஐயோ வயிறு வலிக்கு.
அடி வாடி என் தங்கமே வாடி.
ஏம்மா கொஞ்சம் பொறுத்துக்கோமா, திருப்பியும் வவுறு வலிக்குமா? இருமா நான் இப்போ வந்துருதேன், கொஞ்சம் பொறுத்துக்கோமா.
சீக்கிரம் வாமா.
இங்கே வவுறு வலியே விட மாட்டுக்கு, இதில் ஏப்பம் வேற. எத்தனை நாள் நம்மளை பழிவாங்கன்னு நினைச்சாலும் தெரியல, இன்னைக்கு ஆசையை தீர்த்துக்கிட்டா. ஏம்மா வாமா வெளியே, எனக்கு வவுறு வலிக்கு, சீக்கிரம் வாமா.
இருடி தங்கமே, என்ன கொஞ்ச நேரம்டி.
ஏம்மா கொஞ்ச நேரம்ல என்னால் தாங்க முடியாதும்மா, சீக்கிரம் வாமா. ஏம்மா எனக்கு வயிறு வலி தாங்க முடியலம்மா.
எனக்கும் தாமா வலிக்கு. இவ இதுக்கு தான் ஆசைப்பட்டாளா? உங்களை பச்சையை திங்கி வச்சு நான் பார்க்கணும் ஆசையா இருக்குன்னு சொன்னாலே இதுக்கு தான் பழுக்குமா?
ஏம்மா நானும் அண்ணிய ரொம்ப நல்லவங்கன்னு நினைச்சம்மா, அண்ணி இப்படி பண்ணுவாங்கன்னு நினைச்சு கூட பார்க்கலம்மா.
ரொம்ப நல்லவோன்னு நினைச்சீங்களோ? நான் நல்லவன் எப்ப சொன்னேன் உங்ககிட்ட? ஏத்தே ஏ நாத்து, என்ன இப்படி இருக்கியே?
அடி வா, அசமத்து போறவள உன்ட்ட பச்சை நாங்களே கேட்டோம், நீயா கொண்டு வந்து கொடுத்து எங்க நிலைமை இப்படி ஆக்கிட்டியே.
ஆமா அண்ணி, நீங்க எப்படி பண்ணுவீங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல.
உங்களுக்கு போய் ஆசை ஆசையா வாங்கிட்டு வந்து கொடுத்தேன் பாரு, அது ஏன் தப்பு? நானும் அதை தானே தின்னேன், எனக்கு என்ன செய்யுது, நல்லா தானே இருக்கேன். உங்களுக்கு வேற ஏதோ பிரச்சனை, அதுக்கு இந்த பச்சையை தான் குறை சொல்வீங்களோ? அண்ணாச்சி கடையில் பச்சை எப்பவுமே எந்த குறையும் சொல்ல முடியாது, சூப்பராக போடுவார் அவர்.
உன் ஆசையில மண் அள்ளி போடு. அண்ணாச்சி கடையில பச்சி நல்லா தான் போடுவாருன்னு எனக்கும் தெரியும். ஆனா இது எப்ப போட்டதுன்னு தெரியலையே.
ஏனாத்து என் மேலே கோவமா? நீ கோவத்தில் ஊருக்கு இருக்கு கிளம்பி போயிடாத.
அதெல்லாம் போக மாட்டேன் அண்ணி. இதுக்கு வண்டியெல்லாம் ஊருக்கு போவேனா கூட கொஞ்ச நாள் ரெஸ்ட் எடுத்து நல்லா உடம்ப தேத்திட்டு தான் போகணும். நீங்கள் தான் இருக்கீங்களா? என்னைய நல்லா பார்த்துக்கிட மாட்டேங்களா அண்ணி? எனக்கும் அம்மைக்கும் ஒரு ஜூஸ் ஈஸு போட்டு எடுத்துட்டு வாங்க அண்ணி.
ஆமா, போய் ஜூஸை போட்டு எடுத்துட்டு வா. அப்படியே சோத்தையும் பொங்கு. எல்லா வேலையும் இன்னைக்கு நீ தான் பாக்க.
உங்க மூஞ்ச செவுத்துல வச்சு உரச என்னையெல்லாம் வேலை பார்க்க சொல்லிட்டா? தன்வினை தன்னை சொல்லுன்னு சும்மாவா சொன்னாங்க? நான் இதுகளை பழி வாங்கணும்னு நினைச்சேன், நமக்கே வினையா வந்துட்ட.
இந்த வள்ளி என்ன இன்னைக்கு ஆளையே காணோம். இல்லைன்னா இதுக்குள்ள 10 வாட்டி ஓடி ஓடி வருவா. எங்க போனான்னு தெரியலையே. ஒரு போனை போட்டு பார்ப்போம். ஏட்டி சின்னவளை, அந்த போனை தூக்கிட்டு வாட்டி அம்மா போனேன். இந்த வாரேம்மா.
ராணியக்கா,
வா வள்ளி, உனியை தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன். என்ன நாளே காணுமேனு இந்த சின்ன வாட்டை தான் இந்த போனை தூக்கிட்டு வா, வள்ளியத்துக்கு ஒரு போனை போடுவோன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீ அதுக்குள்ளே வந்துட்ட. வா வள்ளி, இப்படி உட்கார்.
அதை ஏன் கேக்கியக்கா? இவ்வளோ நேரம் வேலை பார்த்துட்டு வரேன், குறுக்கெல்லாம் வலிக்கு. நான் ஒன்று நினச்சா அந்த ஆண்டவன் ஒன்று நினைக்கான், என்ன செய்ய?
என்ன வள்ளி இப்படி ரொம்ப மனசு வருத்தி போய் பேசுதே, என்ன நடந்துச்சு?
ஏக்கா, என் மாமியாலையும் நாத்துவையும் நல்லா பழி வாங்கணும்னு நினச்சி ஆசைப்பட்டு ஒரு ஐடியா பண்ணேங்க்கா, அது எனக்கே வினையா போச்சுக்கா.
என்ன வள்ளி சொல்லுத? பழி வாங்க பண்ணியா? அவ்வளோ என்ன செஞ்ச? ஏதோ மண்டை எண்டே உடச்சிட்டியா? என்ன வேலை பார்த்து வச்ச? என்ன விவரம் என்ன ஏதுன்னு சொன்னா தானே தெரியும். பழி வாங்கினா பழி வாங்கினேன்னா எனக்கு என்ன புரியும்?
ஏக்கா, அந்த அண்ணாச்சி கடை இருக்கலாம், அந்த வழியாக நான் நடந்து வந்துக்கிட்டு இருக்கேன்க்கா. அப்பா அண்ணாச்சி ஒரு தட்டில் வடை பச்சி வச்சுக்கிட்டு இருந்தார். இந்த பச்சி இது என்ன, எதுக்கு அண்ணாச்சி ஏன் வச்சிருக்கிய, நான் வாரேன்னு வச்சிருக்கீங்களோ அப்படின்னு கேட்க, இல்லை அது இல்லை வள்ளி, இது கெட்டு போயிட்டு குப்பையில் கொண்டு போட போகிறேன் அப்படின்னாரு. எனக்கு உடனே ஒரு யோசனை தோணுச்சு. சரி, வீட்டில் கிடக்கால நாற்று இவ்வளோ விரட்டதுக்கு ஒரு வழி இல்லை, இதை எதாவது கொடுத்தோம்னா தான் உடம்பு முடியலன்னா ஊரை பற்று போயிடுவா அப்படின்னு நான் ஐடியா பண்ணிவிட்டு, கொண்டாங்க அண்ணாச்சி நான் குப்பையில் போடுதேன் அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு போயிட்டேன். அவரும் எதுக்குமா உனக்கு வேணும் சிரமம்னாரு. அதை பற்றி ஒன்றும் இல்லை அண்ணாச்சின்னு சொல்லி வாங்கிட்டு போய் ரெண்டு பேருக்கும் கொடுத்துட்டேங்க்கா. ரெண்டும் தின்னுட்டு நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு தின்னுட்டு பாத்ரூமுக்கு அம்மையும் மவளும் போயிட்டு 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 10 வாட்டி போயிட்டு வந்திருக்காளுவோ. வந்து ரெண்டு பேரும் படுத்துட்டாளுவோ. படுத்துட்டு என்னைய அந்த வேலையை பாரு இந்த வேலையை பாரு, ஜூஸை போட்டு கொண்டு வா அதை போட்டு கொண்டு வான்னு ரெண்டு பேரும் என்னைய படுத்திட்டாளுவோக்கா.
என்ன வள்ளி இப்படி சொல்லுத? நினைக்க நினைக்க எனக்கு சிரிப்பு தான் வருது. உனக்கு வேற யோசனையே தோணலையா? ஏன் இப்படி எல்லாம் தோணுச்சு? நீ பேசாம இருந்தேன்னா இப்போ உன் வீட்டு வேலையை பூரா உன் மாமியா செஞ்சிருப்பல்ல. இப்போ இவ்வளோ வேலையை பார்த்துட்டு குறுக்கொலிக்க நான் உட்காந்துருக்கேன். உன்னை நினைக்க நினைக்க சிரிப்பு தான்.
என் நிலைமையை பார்த்தா உங்களுக்கு சிரிப்பு வருதுனாக்கா. நான் இவ்வளோ நேரம் வேலையை பார்த்துட்டு செத்த கொஞ்சம் நேரம் சோர்வாக இருக்கேன், உங்கள்கிட்ட கொஞ்சம் செத்த பேசிகிட்டு இருப்போன்னு வந்தால் உங்களுக்கு என்னைய பார்த்தா சிரிப்பு சிரிப்பாக வருது.
அதுக்கு சொல்லல வள்ளி, உன் நாத்தனார் தானே விரட்டணும். அதுக்கு நான் உனக்கு நல்ல ஐடியாவாக கொடுக்கேன். இந்த ஐடியாலாம் பண்ணாத, சரியா? அக்கா சொல்றதை கேளு. அவ ரெண்டே நல்லா வீட்டை விட்டு ஓடுறதெல்லாம் இல்லையான்னு பாரு.
அப்படியாக்கா? ஏக்கா சொல்லுங்கக்கா, சொல்லுங்கக்கா.
சொல்லுதேன் சொல்லுதேன். இன்னைக்கு தான் உன்னை முயற்சி பண்ணி பார்த்துட்டே இல்லை, நான் நாளை மொதல் சொல்லுதேன். என்ன, நாளைக்கு சொல்லுதேன். அக்கா சொல்றதை நீ அப்படியே கேளு.
ஏக்கா, அதனால எனக்கு இன்னைக்கு வந்த மாதிரி பிரச்சனை எதுவும் வந்துடக்கூடாதுக்கா.
ஏன் கூறுகட்டவளை, உனக்கு எதுவும் பிரச்சனை வர மாதிரி நான் சொல்லுவேனா? இந்த அக்காவை நம்ப மாட்டேங்கிய. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புறோம். நீங்கள் வந்து நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்த்தீங்கன்னா, இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.